வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் கட்லா மீன் வறுவல், மீன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே கல் உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு பிசைஞ்சு ரெடியாக வச்சுருக்கேன். நான் கழுவிட்டு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டேன் முன்னாலேயே. இது வந்து வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா, நான் 1/2 கிலோ கட்லா மீன் வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம மசாலா ப்ரிப்ரேஷன்னா வெறும் மிளகாத்தூள், நம்ம இப்போ தனி மிளகாத்தூளில் ஜாமான்லாம் போட்டு அரைச்சி ரெடியாக வச்சுருப்போம்ல, அந்த தூளை, குழம்பு மிளகாய்த்தூள் கிடையாது, தனி மிளகாத்தூள் இது. இதில் ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் நான், அதனால் உப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதிலே ஏற்கனவே மஞ்சத்தூள் இருக்குது, அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சிடலாம். கொஞ்சம் லெமன் ஊற்றிக்கலாம் இதில், சும்மா ரொம்ப கம்மியாக. இது கொஞ்சம் டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ வந்து இதில் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்ருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து சோள மாவு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு சோள மாவு, ஏன்னா இந்த மசாலா வந்து உதிராமல் இருக்கிறதுக்காக அரிசி மாவு போடக்கூடாது, சோள மாவு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மசாலா வந்து அந்த மீனோட நல்லா ஸ்ப்ரெட் ஆகி இருக்கும், ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதில் அப்படி கொஞ்சம் போட்டு போட்டு பரட்டி வச்சிடலாம். மறுபடியும் தண்ணி தெளிச்சிக்கலாம். இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள் கொஞ்சம் இருக்கும், ஆனால் முள் பார்த்து சாப்பிட்ணும். ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஊறணும். ஊறின பிறகு நம்ம அடுப்பை பற்ற வச்சு தோசை டவாவில் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் ஆயில் அதிகம் தேவைப்படாது இதுக்கு. கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கிட்டால் போதும். இப்போ வந்து இப்போ மசாலா போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி வச்சாச்சு. லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கோங்க, அதிகம் வேண்டியதில்லை. ஏன்னா வேகணுங்கிறதுக்காக கொஞ்சம் நம்ம தண்ணி தெளிக்கிறோம். ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. டீப் ஃப்ரை கிடையாது இது, வந்து நம்ம தோசை டவாவில் தான் போட்டு எடுக்க போகிறோம்.
நல்லா ஊறிடுச்சு. இது ஏற்கனவே நம்ம வந்து மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். லெமன் வந்து கம்மியாக ஊற்றுங்க, கொஞ்சமாக ஊற்றுங்க. அந்த டேஸ்ட் வந்து நமக்கு தூக்கி கொடுக்கறதுக்காக தான் அது. இப்போ வந்து கல் தோசை டவா காஞ்சிட்ருக்கு, எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இது கொஞ்சம் பொறுமையாக தான் வேகும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. இந்த மசாலா வந்து நான் ஏற்கனவே அதில் வந்து எல்லா மசாலாவும் நான் கலந்துருக்கேன். ஸ்பைசஸ் எல்லாமே அதில் கலந்துருக்கு. சோம்பு, ஜீரகம், மிளகு, துவரம்பருப்பு, அரிசி எல்லாமே நான் அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து தனி மிளகாத்தூள் கிடையாது. நீங்கள் வீட்டில் அரைக்கிறப்ப கொஞ்சோண்டு சோம்பு, மிளகு எல்லாமே போட்டு அரைச்சி போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஜீரகம் கொஞ்சோண்டு, அவ்வளோதான். அரைச்சி நீங்கள் இப்போ இந்த மிளகாயோட அரைச்சி நீங்கள் அதை கலந்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் இந்த மசாலா, இந்த மிளகாயோட மிளகா பொடியோட இது வந்து நான் போடுறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். சிக்கன், மட்டன் எல்லாமே வறுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். கடையில் வாங்க வேண்டியதில்லை. மிளகாத்தூள் வந்து மசாலா பொடி வந்து கடையில் வாங்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொடியை வச்சே செய்யலாம்.
மசாலா வந்து அடியில் பிடிக்கவே பிடிக்காது. சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். இந்த மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நம்ம ஹார்ட்டை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்குது. ஒமேகா 3 கொழுப்பு வந்து இதில் அதிகமாக இருக்குது. மூளையோட நல்ல செயல்பாட்டுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகமாக இருக்குது. வெயிட்டு அதிகமாக உடம்புல வெயிட் போடாமல் இது வந்து பாதுகாக்குது. சின்ன பசங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க. முள் பார்த்து எடுத்து கொடுங்க. இந்த குழம்பு நான் வீடியோ போட்டிருக்கேன். தலைமுடி பராமரிப்புக்கும் நம்ம ஸ்கின்னு வந்து நல்லா பொலிவாக இருக்கிறதுக்கும் இந்த மீன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முடி நல்லா வளரும், முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடும். இந்த மீனை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாவது ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். நம்ம வந்து கடல் மீன் வந்து ரொம்ப ஐஸ் வச்சு 2-3 நாள் கழித்து வருதில்ல, அது இது வந்து அப்படி இல்லை. நம்ம உடனே வாங்கி உயிரோட கூட மீன் வாங்கிக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த மீன். இப்போ சுவையான கட்லா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சுவையான கட்லா மீன் ஃப்ரை ரெடி. இப்போ சுவையான கட்லா மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி மசாலா ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய சாய்காந்தி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு ஆரோக்கியமான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் பார்த்ததுக்கு thanks.